மோடி வந்ததுக்கும் இதுக்கும் என்ன சம்மந்தம்? மோடி ஒரு பிரதமர், அவர் எல்லா ஊருக்கும் வராது தானே?
ஏங்க மோடி வரான்னு சொல்லுங்க. முதலமைச்சர் யாருங்க? நானா? எங்க சீமானா? உங்க ஒப்பு தான் வருவாங்களா? உங்க பதில் அதுக்கு ஒரு பதிலும் கிடையாது.
அது ராஜராஜ சோ- ராஜேந்திர சோழனோட இதுக்கு கங்கை கொண்ட சோழபுரம் வந்திருக்காங்க.
நான் என்ன சொல்றேன், பிஜேபியே ஐயா மோடி எனக்கும் அவர் தான் பிரதமர், உங்களுக்கும் அவர் தான் பிரதமர். நம்ம ரொம்ப ரொம்ப சிம்பிளாக சொல்கிறோம் தம்பி, அவர் வந்துட்டு போகட்டும். என்ன இவர் எங்கே இருக்காரு? இவர் எங்கே இருக்காரு? அப்போலோ மருத்துவமனை தெரியுமா உங்களுக்கு? அப்போலோ மருத்துவமனை. அப்போ எதுக்கு நீ அப்போலோ மருத்துவமனை போன? உடம்பு சரியில்லைனா? இல்லை,
உடம்பு சரியில்லாத தானே போனாரு.
அது செய்தி. அவன் வச்சிருக்கான், பத்து டிவியில் வச்சிருக்கான். இந்த இந்த செவன் அந்த செவன் எயிட்டின்னு எல்லாம் வச்சிருக்கான்ல, காட்சி ஊடகம் வச்சிருக்கான்ல, அதுல அவன் சொல்லப்பட்ட செய்தியை அவன் சொல்றான். இப்போ பாருங்க, ஒரு காவல் நிலையத்தில் வந்து ஒரு தம்பியை வந்து பாப்பா அந்த ஜட்ஜாமா திட்டி இருக்கும் பிடிச்சி, ஏய் குற்றவாளி பிடிக்கல அவ்வளோதான், அடுத்த வாயில ஒப்படைங்கன்னு சொல்லுவாங்க. இப்போ இவன் என்ன பண்ணுவான், ரோட்டில் ஒருத்தவன் போயிட்டு இருப்பேன், எங்க என்ன வரும்பா, நான் இப்போ தாங்க ஊரில் வந்திருக்கேங்க. அப்போ அவனை பிடிச்சி என்ன பண்ணுவான், ஒரு கேஸ் போடுவான். அப்போ ப்ரெஸ் மீட் யார் கொடுப்பா? இன்ஸ்பெக்டர் கொடுப்பார், ஏசி கொடுப்பார். நீங்கள் பத்து நாளாக கடுமையாக அந்த செயின் பறிப்பில் கடுமையாக நாங்கள் வந்து போராடி அந்த கைதியை இப்போ தான் பிடிச்சோம். அவர் தப்பிக்கலாம் பார்த்தார், நாங்கள் தான் கடுமையாக வளைச்சி பிடிச்சோம். இந்த செய்தி கொடுப்பார். அது உண்மையா? அந்த அப்பா மாட்டி கொண்டிருப்பேன். அவனுக்கே தெரியாதுங்க நம்ம மேலே இந்த கேஸ் போட்டிருக்காங்க அப்படின்னு. எப்போ தெரியும்? புயலுக்குள்ள ஜெயிலில் அடைக்கும் போது அவனுக்கு தெரியும், என்னது நான் செயினை பறிச்சேனா? அதுதான். அது போல தாங்க இப்போ கேள்வி மேலே கேள்வி கேட்பாங்க. இந்த ஊடகத்துக்கு வந்து இவரால் பேச முடியாது. நம்ம பேசுகிற அளவு கூட நம்ம சிஎம் மேலே பேச முடியாது.